வணக்கம். Ammachi vaithiyam. இன்று நம்ம சுரக்காயோட மருத்துவத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. முதல்ல நம்ம சுரக்காய் சும்மா சாதாவாக வெறும் நீர் சத்து மட்டும், அது நீரை மட்டும் வெளியே கொண்டு போகும், நீர் சத்து உள்ள காய் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சுரக்காய் சுகரை கண்ட்ரோல் பண்ணுது, ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணுது, தேவையற்ற கொழுப்புகளை கரைக்குது. இது இதுவும் இல்லாமல் கேன்சரெல்லாம் வரவிடாமல் தடுக்குது. இது அவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்குது இந்த சுரக்காய்க்கு. அதோட பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் வருது இல்லையா, அதெல்லாமே இது தடுக்குது. போக போக இதுக்கு நோய் சொல்லிக்கிட்டே போகலாம், மருத்துவம் நிறையா இருக்குது, அவ்வளோ நோய்களுக்கு குணமாகுது. இதுக்கு மேலே இது அழகுங்களை கூட்டுது, எடையை குறைக்குது. டயட்டில் இருக்கவங்களுக்கு இந்த சுரக்காய் சாப்பிட்டாங்கன்னா போதும், நல்லா எடையை குறைக்கும். அதே இடத்துல நீர் சத்து உடம்பு இருந்ததுன்னா அதை குறைக்குது. இந்த சுரைக்காய் அவ்வளோ வேலை பண்ணுது. இவ்வளோ ஒரு அருமையான இந்த சுரக்காயை நீங்கள் சும்மா சாதாவாக ஏதோ நீர் பிரியும் அப்படிங்கிற மாதிரில, நீர் நீர் பாதையில் உள்ள கொழுப்புங்க, உப்பு இதெல்லாமே குறைக்குது, உப்பு சத்தை குறைக்குது. இவ்வளோ வேலை பண்ணுது அந்த சுரக்காய். அதனால் நீங்கள் இந்த சுரக்காயை சாதாரண நினச்சிக்கிட்டு சாப்பிடாம இருக்காதுங்க. என்னென்ன ப்ராப்ளம் இருக்கோ இதுக்கு இந்த சுரக்காய்க்கு அவ்வளோ பவர் இருக்குது. இதை நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டு வந்தாவே உடம்புல உள்ள நம்ம உடம்புல எவ்வளோ நோய்ங்க இருந்தாலுமே இந்த சுரக்காய் சாப்பிட்டீங்கன்னா நல்ல பலன். கிட்னியை சரி பண்ணுது. கிட்னியில் உப்பு, ஸ்டோனு இதெல்லாமே கரைக்குது. உடம்பு கைகால் வலி, உடம்பு வலி இதெல்லாமே கேட்குது. அப்படி இருக்கையில் இந்த சுரக்காயை விடாதீங்க. சாப்பிட்டு தொடர்ந்து சாப்பிட்டு அந்த சுரக்காயை நீங்கள் நீர் மிக்சியில் அடித்து நீங்கள் தினம் ஒரு 10 நாள் மிக்சியில் அடித்து குடிச்சிங்கன்னா எவ்வளோ பெரிய ஒரு உடம்பு இருந்து குறையாமல் இருக்காங்களா, உடம்பு குறையாமல் இருக்காங்க. இதை ஒரு 10 நாள் குடித்தாங்கனாவே கண்ட்ரோல் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க.
இந்த அளவுக்கு இந்த சத்தை இருக்குது. இதை சாப்பிட்டு பார்த்து பலன் பெறுங்க. நன்றி, வணக்கம்.